இந்திய கிறிஸ்தவ மக்கள் இயக்கம் மகிமை கொண்டாடும் இதயம்.
வாசிங்க. எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 25இலிருந்து.
அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர்
எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம்.
புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூருங்கள். அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து.
யார் கூறுகிறார் அன்பு? இப்ப கிறிஸ்து என்ன கூறுறாரு?
சபையில்.
அப்புறம் வாசிங்க.
தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கறைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார்.
வாசிங்க.
அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூர வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு
இப்ப 29 வாசிச்சு முடிங்க.
தன் சொந்த மாம்சத்தை
தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே.
ஒருவரும் இல்லையே. கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்று
யாருங்க யாருங்க சபையை போஷித்து காப்பாற்றுகிறார்?
கர்த்தர்.
கர்த்தர் சபையை என்ன பண்றாரா? போஷித்து காப்பாற்றுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்கள பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள பார்க்கலாம். கர்த்தர் சபையில் அன்பு கூறுகிறார். கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்கள பார்க்கலாம். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நம்ம படைச்ச ஆண்டவரே சபை அன்பு கூறுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்கள பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள பார்க்கலாம். அன்பு கூறுகிற சபையை அன்பு கூறுகிறதும், ஏன்னா கர்த்தர் சபையில அன்பு கூறுகிறார். அவர்தான் போஷித்து காப்பாற்றுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்கள பார்க்கலாம். இன்னொரு வார்த்தையை சொல்லி நாம திருவிருந்துக்கு நேராக கடந்து போவோம். வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 18வது வசனம் இப்படி சாட்சி கொடுக்குது. என்ன வசனம் சாட்சி கொடுக்குது? 16, 18 எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தானே?
மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ள
ஒரு ஆமென் சொல்லுங்கள பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள பார்க்கலாம். ஹல்லேலூயா. உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம். ஒரு ஆமென் சொல்லுங்கள பார்க்கலாம். உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அன்னைக்கு ரூத் வரா பெத்லகேமுக்குள்ளே. அவர் வருவதற்கு முன்பதாகவே முடிவெடுத்து கடந்து வருகிறார். இந்த ஜனம் என் ஜனம் பாரு. அந்த ஜனத்தை தான் கர்த்தர் யாத்திராகமத்தின் புத்தகத்துல வாசித்தார். 12ல இருந்து முதல் மூன்று வசனங்களை வாசித்தா நமக்கு தெரியும். அந்த ஜனத்தை தான் சபைன்னு கர்த்தர் அங்க அறிமுகப்படுத்தி இருப்பாரு. சபைன்னு அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த ஜனத்தை தான் அன்னைக்கு ரூத் நேசிச்சார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சபையை கர்த்தர் அன்பு கூறுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சபையை கர்த்தர் போஷித்து காப்பாற்றுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதே இல்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.
என்னுடைய தோல்வி எங்கேயா ஜெயமாக்கப்படுகிறது? என்னுடைய சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகணும்னு சொன்னா, என் வாழ்க்கையில் என் ஆண்டவர் சொன்ன இந்த வாக்கு நிறைவேறணும்னு சொன்னா, என் சஞ்சலத்தையும் தவிப்பையும் மாற்றுகிற தேவனை சபையில தான் தேடணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சபையை நேசிக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சபையின் உறவுகளோடு கூட யார் பின்னி பிணைந்து தங்களுடைய பயணத்தை கரெக்டா வச்சிருக்கிறாங்களோ, பிரதர் சிஸ்டர், உனக்கு விரோதமா வலது பக்கத்துல எத்தனை வந்தாலும் சரி, இடது பக்கத்துல எத்தனை இருந்தாலும் சரி, ஏய் பாதாளமே உன்னை மேற்கொள்ள வந்தாலும் சரி, கர்த்தர் உன்னை காப்பாற்றி பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாதபடி வேலி அடைப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதுல நிறைய வார்த்தை, நிறைய காரியங்கள் அதுல ஏசாயா சொல்லியிருப்பாரு. சஞ்சலமும் தவிப்பும் யாருக்கு ஏன் ஓடி போகுது? இந்த 9வது மாசத்தை கடந்து இந்த முதல் வாரத்துல கர்த்தரை தேடி வந்த என்னுடைய வாழ்க்கையில இந்த மாசம் முழுவதுமாய் பயணித்த என் பயணத்துல யாரெல்லாம் என்னை சஞ்சலப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல எல்லாம் தவிப்போடு நான் வாழ்ந்தனோ, இது முடியுமா முடியாதா, இது கேட்கலாமா வானாமா, இந்த போராட்டம் முடியுமா, இந்த தீர்வு உண்டாகுமான்னு சொல்லி எந்தெந்த இடத்துல எல்லாம் தவிப்போடு வாழ்ந்தனோ அத்தனையும் ஓடி போகிற நாட்கள். ஹல்லேலூயா. ரெண்டே ரெண்டு காரியம் அன்னைக்கு ரூத்தின் வாழ்க்கையில அவள் செயலாற்றின அந்த விதம் என்னன்னு சொன்னா, அவள் அப்பத்தின் வீடு, அப்பத்தை நேசித்த பெத்லகேமுக்குள்ளதான் இருந்தா. அவள் தேவ ஜனத்தை தன்னுடைய ஜனமால அவள் நேசித்தாள். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில வசனத்துக்குள்ள கட்டப்பட்டவர்களாய், சபைக்குள்ளே தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய், தேவ ஜனங்களை நேசிக்கிறவர்களாய் இந்த மாசத்துல இந்த பயணத்தை தொடங்குங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் தோல்விகளை எல்லாம் ஜெயமாக்குவார். ஹல்லேலூயா.